இன்னைக்கு இவர் மிஸ்டர் சவுக் சங்கரோட போலீஸ் கஸ்டடி பெட்டிஷன் வந்திருந்தது அவங்க ஐந்து நாள் கேட்டு மனு போட்டிருந்தாங்க நாங்கள் சவுக் சங்கர் தரப்பில் இருந்து போலீஸ் கஸ்டடிக்கு ஒத்துழைக்கிறதுக்கு நாங்கள் வந்து எந்த பிரச்சனையும் இல்லை நாங்கள் ஒத்துழைக்கிறதுக்கு தயார்னு சொல்லியிருந்தோம் விசாரணைக்கு ஐந்து நாட்கள் கொடுத்தாலும் கூட நாங்கள் ஐந்து நாட்கள் போலீஸ் கஸ்டடியில் இருக்கிறதுக்கு தயார்னு சொல்லியிருந்தோம் இருந்தாலும் கூட நான் குற்றவியல் சுற்றுவயில் நீதிமன்றம் நடுவரின் நான்கு மிஸ்டர் சரணபாபு அவர்கள் வந்துட்டு ஒரு நாள் நாளைக்கு சாயந்தரம் அஞ்சு மணி வரைக்கும் கஸ்டடி கொடுத்துருக்காரு நாளைக்கு சாயந்தரம் அஞ்சு மணிக்கு மிஸ்டர் சவுக் சங்கர் அவர்களை வந்து ஜெயஎம் ஃபோர்ட் கோயம்புத்தூரில் ப்ரொடியூஸ் பண்ணுவோம் ரீப்ரொட்யூஸ் பண்ணுவோம் இந்த மெயின் டைமில் அவருக்கு நாங்கள் ஒரு கோரிக்கை வச்சுருந்தோம் விசாரணையின் போது எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்கணுங்கிறதுக்காக அவருடைய வழக்கறிஞர் நான் வந்து பார்க்கணுன்னு சொல்லி ஒரு கோரிக்கை வச்சுருந்தோம் அதை ஏற்றுக்கொண்ட நீதிமன்றம் வந்து விசாரணையில் விசாரணை கைதி இருக்கிற வரைக்கும் நாளைக்கு சாயந்தரம் அஞ்சு மணி வரைக்கும் ஒவ்வொரு மூணு மணி நேரத்துக்கு ஒருக்காகவும் பதினஞ்சு நிமிஷம் பார்க்குறதுக்கு அனுமதி கொடுத்துருக்காரு விசாரணையில் இருக்க நாளைக்கு சாயந்தரம் அஞ்சு மணி வரைக்கும் ஒவ்வொரு மூணு மணி நேரத்துக்கும் பதினஞ்சு நிமிஷம் அனைத்து பார்க்குறக்கு அனுமதி கொடுத்துருக்காரு வழக்கறிஞரோ அல்லது உறவினர்களோ பார்க்குறக்கு அனுமதி கொடுத்துருக்காரு அந்த அனுமதியின் பேரில் வந்துட்டு மேற்கொண்டு அவங்களுக்கு என்னென்ன விசாரிக்கிறாங்கன்றதை நாங்கள் பார்த்துக்கிட்டோம் இன்றைக்கி வந்து காலையில் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க அவரை வந்து கோயம்புத்தூர் மெடிக்கல் ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போயிருந்தாங்க ஆல்ரெடி அவருக்கு அந்த சிறையில் தாக்குதலுக்கு உட்பட்டு அவருக்கு காயங்கள் போட்டுருந்து கட்டு போட்டிருந்தார் அதை வந்து இன்றைக்கி மறுபடியும் ரினியூவ் பண்ணிணாங்க இதில் என்னென்னா நான் உங்களுக்குலாம் ரெண்டு நாளைக்கு முன்னாடி ப்ரெஷ்ஷில் வந்து ரெண்டு ஃப்ராக்சர் இருக்குன்னு சொல்லியிருந்தேன் இன்றைக்கி எக்ஸ்ரே தான் ஷங்கர் சாரே இன்றைக்கி தான் மூணு நாள் எக்ஸ்ரே பார்த்துருக்காப்புல மொத்தம் மூணு ஃப்ராக்சர் இருக்குது அந்த மூணு ஃப்ராக்சருக்கும் போட்டு விட்ருக்காங்க அடுத்த ரினியூ ரிவ்யூ வந்து ஒரு மாதம் கழிச்சு அவ்வளோதான் சார் நீங்கள் கம்ப்ளைட்டு தேங்க்யூ சார் அவர் வந்து பார்த்தீங்கன்னா நீதிமன்றத்தில் வந்து அந்த அரசு வந்து குற்றச்சாட்டு வைக்கிறார் இந்த மாதிரி வந்து என்னோட கையை வந்து உழைச்சதுக்கு காவல்துறை அனுப்பணும்னா எனக்கு வந்து வந்து அங்கேயே மரணம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி நீதிமன்றத்தில் அதை பற்றி இல்லை இந்த கஸ்டடி பெட்டிஷனுங்கிறது ஒரு லிமிடெட் ஸ்கோப் இதில் வந்து இப்போ வந்து இருக்கிறது நீங்கள் கஸ்டடிக்கு போகிறதுக்கு கஸ்டடிங்கிறது வந்து ஒரு ஜெயிலுக்குள்ளே வச்சு விசாரிக்க மாட்டாங்க போலீஸ் கஸ்டடிங்கிறது அவங்க சைபர் கிரைம் ஆஃபீஸில் வச்சு விசாரிப்பாங்க அதனால் இப்போ அதை சொல்ல வேண்டிய தேவையில்லை திருப்பியும் கஸ்டடி முடிச்சுட்டு நாம திருப்பி நாளைக்கு சாயந்தரம் அஞ்சு மணிக்கு போகும்போது நாங்கள் ஆல்ரெடி முதலிருந்து சொல்லிட்டுருக்கோம் அவரை வந்து மென்டல் பிளாக்கில் தனிப்பட்ட அறையில் வச்சுருக்காங்கன்னு சொல்லிட்டு சென்னைக்கு கூட்டிகிட்டு போகும்போது கூட சிஎம்எம் கோர்ட்டில் அவர் மாண்புமிகு நீதிபதி அவர்கள் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா அந்த பிளாக்கில் வைக்கக்கூடாது ஜென்ரல் பிளாக்கில் வைக்கணும்னு சொல்லியிருந்தாங்க பட் இப்போவும் கூட திருப்பியும் அதே ரூமில் தான் வச்சுருக்காங்க அதுக்கு காரணம் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா சாலிட்ரி கன்ஃபைன்மெண்ட்டில் வைக்கக்கூடாதுன்னு இருக்குது எந்த பிளாக்கில் வைக்கணுங்கிறத குறிப்பிட்டு சொல்லலைன்னு இருக்காரு நாளைக்கு இந்த நீதிமன்றத்தில் நீதிபதி முன்னாடி அப்பீல் ஆகும்போது தான் நான் அந்த கோரிக்கை வைக்க முடியும் இப்போ வைக்க முடியாது அது ஆக்சுவலாக ஆக்சுவலாக அவங்க கஸ்டடி வந்து சைபர் கிரைம் தான் எடுத்துகிட்டு போகிறாங்க ஜெயிலுக்குள்ளே வச்சு அவங்களுக்கு விசாரணை பண்ணுறதா வந்து அதை சொல்லலாம் பட் இப்போ அதை நம்ம சொல்ல வேண்டிய தேவை இருக்காது நாளைக்கு அஞ்சு மணிக்கு திருப்பியும் அவரை கோர்ட்டில் ப்ரொட்யூஸ் பண்ணலை சிறைத்துறையில் என்ன சிறையில் என்ன பிரச்சனைங்கிறது நாளைக்கு சாய்ந்தரம் அஞ்சு மணிக்கு தான் சொல்ல முடியும் கஸ்டடி முடிச்சுட்டு திருப்பி கோவை சிறைக்கு கொண்டு போகும்போது தான் நாங்கள் என்ன எங்களோட கன்சன் சொல்ல முடியும் இப்போ சொன்னால் அது ரெக்கார்ட் பண்ண முடியாது இந்த இப்போ இந்த ஸ்டேஜ் நாளைக்கு ஜாமீன் பண்ணுவோம் ஆமாம் நாளைக்கு ஜாமீன் மனு பண்ணுவேன் ஆக்சுவலாக வந்து போலீஸ் கஸ்டடி பெட்டிஷன் கீழே ஜாமீன் மனு வந்து டெக்னிக்கலி அண்ட் லீகலி இட் வோன் பி எஃபெக்டிவ் அதனால் டெஃபினெட்டாக இட் வில் பி அர்ஜென்ட் டு சம் அதர் டேட் அதனால் நாளைக்கு போலீஸ் கஸ்டடியில் இருக்கிற வைச்சுட்டு நம்ம அப்போ பெயில் பேச முடியாது ஸோ டெஃபினெட்லி வில் சீக் ஃபார் நான் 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 இந்த லேட்டர் ஸ்டேஜில் கண்டிப்பாக பேசுவோம் தேங்க் யூ இல்லை இல்லை கண்டிப்பாக வந்துட்டு ஹேஸ் அ ப்ரிஸ்க் டைம் டெஃபினெட்டாக கோயிங் டு ஃபைல் அப்ஜெக்ஷன் கோயிங் டு டேக் ஸ்டெப்ஸ்